Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் மதுரை மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரையிலேருந்து எழுமலை போகிற ரோட்டில் கிருஷ்ணாபுரம் என்ற கிராமம். அந்த கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் தார் சாலை. அந்த தார் சாலை மேலே தான் அந்த இடம் அமைந்துள்ளது. இது நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இது மொத்தம் வந்து 29 ஏக்கரு. 29 ஏக்கருமே வந்து ஒரே பாட்டி தான் வச்சுருக்காரு. அப்படியே மொத்தமாக தார மாதிரி அவர் பேசியிருக்காரு. இந்த இடத்தோட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் எப்படி ஒரு 650 அடி இருக்கும். இந்த இடத்துக்கு பின்னாடி ஃபுல்லாகவே வந்து நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து தென்னந்தோப்பு அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பக்கவாட்டில் நெல் போட்டு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அளவு வந்து நீர் சத்து அதிகமுள்ள ஒரு அருமையான இடம். இது அந்த கிராமத்தை ஒட்டியே அமைந்துள்ளது. அந்த கிராமத்திலிருந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது அவங்களுடைய பூர்வீக நிலம். இதில் பல வருஷம் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. தற்பொழுது வந்து விவசாயம் பண்ணாமல் இது வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இது மொத்தம் 29 ஏக்கரு. இந்த இடத்த வந்து அவங்க மொத்தமாக தருவாங்க, பிரித்து தர மாட்டாங்க. இந்த இடத்துல கிணறு, போரு மற்றும் ஃப்ரீ சர்வீஸ் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த இடத்துக்கு பின்னாடி ஃபுல்லாகவே வந்து இலவச மின்சார வசதியோட கிணறு வச்சு நன்றாக வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து அந்த ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை. வெறும் எம்டி இடமா தான் இருக்குது. இந்த இடத்தோட மதிப்பு வந்து ஒரு ஏக்கர் வந்து 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 13 லட்ச ரூபா. ரேட் வந்து நெகோசியபிள் தான். நேரடியாக நம்ம பார்ட்டிகிட்டே உட்காந்து விலை சம்பந்தமாக பேசிக்கொள்ளலாம். இந்த இடம் சம்பந்தமாக மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்கள் வந்து உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீடியோ போட்ட பின்னாடி பல நாள் கழித்து வந்து இந்த இடம் இருக்கான்னு கேட்குறாங்க சில பேர். அது மாதிரி நபர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you friends, thank you.